வணக்கம் வியூவர்ஸ், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி mutton paya soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குளிர்காலத்துக்கு ஏற்ற இந்த சூப் செய்யறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். நாலஞ்சு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை கடல் பாசி சின்னதாக சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து கொஞ்சமாக சீரகம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதில் ஆட் பண்ணிவிட்டு மூணு பச்சை மிளகாய் ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிடலாம். ஆனியன் ஓரளவு வதங்கி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதில் சேர்த்து ரெடி மட்டன் பாயெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டன் பாயெல்லாம் அதில் ஆட் பண்ணிடலாம். ஓரளவு வதங்கி வந்ததும் இந்த பாயக்கல்லெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் போல் வேக வச்சு எடுத்துடலாம். பன்னெண்டு விசிலில் வேகலைன்னா இன்னும் கூட ஒரு மூணு விசில் சேர்த்து வச்சுக்கோங்க. mutton paya நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ சுட சுட இந்த mutton paya சூப்பை சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் இந்த சூப்பை சர்வ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த mutton paya எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்ட்டு. இதில் மிளகுத்தூள் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இந்த குளிர்காலத்துக்கு இது போல் mutton paya செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.